ஹாய் காய்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோ வந்து ஒரு செகண்ட் கூட மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு வித்தியாசமான சிந்தனையில் எடுத்த ஒரு வீடியோ உண்டு. உங்களுக்கு தெரியும், விண்வெளிக்கு மூணு பேர் போய்த்து திரும்பி வந்து கொள்ள இல்லாமல் 9 மாதமாக அங்கே இறுகி கொண்டு நின்று அவங்க இப்போ பூமிக்கு வந்துட்டாங்க. ஒருத்தர் தான் சுனிதா வில்லியம்ஸ், மற்றவர் வந்து நிக், அடுத்தது பெரி வில்மோ சொல்லி மூணு பேரும் விண்வெளிக்கு போய்த்து 9 மாசமாக விண்வெளியிலே நின்று எங்களை அவங்க பூமிக்கு திரும்பி வந்து கொள்ள இல்லாமல் அவங்கள எப்படி சரி பூமிக்கு கொண்டு வந்தேன். ரைட், அது இல்லை கதை. அந்த விண்வெளிக்கு போன மூணு பேரும் எங்கட நாட்டு மனுஷர் சொன்னாக்க, அந்த மூணு பேரும் எங்கட நாட்டு மனுஷருண்டா அவங்க பூமிக்கு வந்தா பிறகு அவங்களுக்கு முகம் கொடுக்க பிரச்சனை இல்லை. அதுகள் தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டுக்கே பார்க்க போகிற வந்து சுனிதா வில்லியம்ஸ் ஹஸ்பண்டை வாப்பா, சுனிதா வில்லியம்ஸ் ஹஸ்பண்டை வாப்பா, சுனிதா வில்லியம்ஸ் மாமா வந்து சொந்தக்காரனோட பேசிக்கொண்டு நிற்க ஒரு கட்டம் தான் இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கே நாங்கள் வீடியோவில் பார்க்க போகிறோம். மாமா என்ன செய்தி? அப்போ 9 மாதத்துக்கு பிறகு மருமகள் வீட்டுக்கு வந்தாமே. வந்ததையும் பார்க்கறால வாங்க அப்படியே விண்வெளியிலே நின்றாங்க. வந்த தான் எங்கட முகத்தில் கறியை பூசினேன், எங்களோட பரம்பரை மானத்தை அனுப்பினேன். அது அப்படி சொல்லு. நான் என்ன இவனுக்கு என்ன முடிக்காதே முடிக்காதேன்னு சொல்லி கேட்டா இப்போ கொஞ்ச நாளைக்கு இப்போ அந்த செவ்வாய் கிரகத்துக்கும் போகிறோம், அமெரிக்கா போகிறோம். அங்கே போய் எந்தெந்த கூத்து போடுமோ தெரியா. ஆக்கியா வச்சு தின்ன போட்டுக்கொண்டு ஈக்கிய வேலை வட்டியில் செஞ்சு கொண்டு மாப்பிள்ளைக்கு ஹெல்ப்பாக நின்று கொண்டு இது கொஞ்சம் நாளைக்கு ஒருக்க ஒசக்க போகிறேன். 6 மாதம் 2 மாதம் 3 பேத்து பேத்து நிற்க இவன் இங்கே தனியாக பேச அவனுக்கு கணக்கும் இல்லை. அவன் வாயை பொழுது சிரிச்சு நிற்க அவனுக்கு கணக்கு இல்லை உண்டு. நீ அப்படி செல்ல வேணாமே, நீ அப்படி செல்ல வேணும். சும்மா சரி ஒசக்க போய் தீர்ந்து தாய்மா 9 மாதமாக இரு. இங்கே மையத்தூடுகள் என்ன சரி நடந்து யார் சரி செத்து போய் தீர்ந்தாக்க எப்படியோ வார அவசரத்துக்கு மையத்துக்காலும் செல்லத்தை கேட்கலேடா, இவங்களுக்கு விலங்கு இல்லை. அது அவட ஜொப்பே, இனி அவட தொழிலே, நீ அதான் செய்யணும். அவ ஜொப் இனி அதுக்கு போகணுமாடா தொழிலுன்னு சொல்லி அதுக்கு போகணுமா? அதுலேருந்து விலையை ஏன்னா கடையோட அக்கௌண்டிங் வேலையில் பார்த்துக்கணும் பசங்க நிற்கலுமே அந்த பொம்பளைக்கா. நான் சென்னை மருமகளுக்கு இப்போ நீங்கள் சொல்லி விண்வெளி வீராங்கனை விண்வெளிக்கு போகாமல் அந்த ஜொப் கொடுத்துட்டு உங்களோட கடையில் வந்து அக்கௌண்டிங் வேலை செய்யறதுக்கே சும்மா போங்க மாமா போகிறதுக்கு. ரைட், இப்போ அதை பார்த்தாச்சு. இப்போ வந்து அந்த பெரி வில்மோன்னு செல்லுவர் வந்து இப்போ விண்வெளி 9 மாதம் இறங்கி இப்போ பூமிக்கு வந்தால் அப்புறம் 9 மாதமாக காரை ஸ்டார்ட் பண்ண இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணுற ஸ்டார்ட் ஆக இல்லாமல் அப்புறம் ஒரு மாதிரியாக கஷ்டப்பட்டு காரை ஸ்டார்ட் பண்ணிக்கொண்டு டிரெக்டாக போகிற வந்து கேரேஜுக்கு போய்த்து காரை சர்வீஸுக்கு போடுவ பயணம் கேரேஜ் பாஸோட பேசுகிற ஒரு கட்டம் ஒன்று தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறேன். அந்த பாஸ் 9 மாசமா ஸ்டார்ட் பண்ணாம ஒரே இடத்துல இது ஸ்டார்ட் ஆகுது இல்லை, வெளில எலும்பி அடிக்க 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 ஸ்டார்ட் ஆகுது இல்லை. ஒரு மாதிரியாக கஷ்டப்பட்டு சின்னவனில் பிடிச்சி மழை வளத்துக்கு போட்டு தள்ளி ஸ்டார்ட் ஆக்கி அந்த கெரேஜுக்கு கொண்டு வந்து போட்டேன். எந்தேன்னு பாருங்களே, கொஞ்சம் சர்வீஸ் பண்ணி அடுங்க. 9 மாதம் ஸ்டார்ட் ஆகலை, அதுதான். நாளைக்கு சின்ன பயணம் கொண்டு போகிறதுக்கு மீகி நாளைக்கு ரெடி பண்ணி தாங்களே காரை. போட்டா நான் பார்க்கேன், நான் பார்க்கேன், காரை பார்க்கேன். இந்த மர வேலைன்னு தான் நடந்துன்னா 9 மாசமா அங்கே போய் இறுகி கொண்டு நின்று நிற்கவாயிட்டோம் உங்களுக்கு பூமி வந்து கொள்ளையாமே. ஓ, 9 மாதம் நின்று தெரியுமே நீ. என் சரி கிளச் பிளேட்டில் என் சரி கேஸா? கிளச்சில் கேஸா ஆயின வண்டியில கிளச்சா? இல்லாட்டி நாய்க்கு வாங்கி அந்த கார்பரேட்டரில் அதை ஊற்ற துண்டு இருக்கு அப்போ அந்த அதுலேருந்து இது பெட்ரோல் வாரது கொஞ்சம் ஸ்லோவாக கூட அதை ஸ்டார்ட் பண்ணு அப்படி நிற்கி. அதுதான் உங்களுக்கு 9 மாதம் அங்கே நிற்கும். கார்பரேட்டரை கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கணும் உங்களுக்கு. இல்லாட்டி இந்த இன்ஜினுக்கு ஆயில் அடிக்க ஆயிக்கும். இன்ஜினுக்கு ஆயில் அடிக்கினாலும் அந்த ஸ்டார்ட் கேஸ் வார இந்த நீங்கள் வந்து எஸ்டேட்டர் அதை ஆயில் பண்ணி அது இது கேபிள்களை ஆயில் பண்ணி அப்படி நீங்கள் கொண்டு அங்கே போகும்போது எனக்கிட்ட ஒரு பையனை வண்டியை காட்டியிருந்தே நான் சொல்லி எந்த நசலன்னு சொல்லி எங்கே நீங்கள் காட்டு இல்லை நீ வண்டியை இந்த ஃபுல் சர்வீஸை போட்டு அப்படி இப்படி ஆயில் மாற்றி எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு போகணும். சும்மா எடுத்த உடனே அப்படி போகிறல்ல. அதுதான் 9 மாதமாக அங்கே உங்களுக்கு கட்டத்தின போகும்போது எங்களுக்கு காட்டணும். எந்த நசலும் நான் கண்டுபிடிச்சி இல்லை உங்களுக்கு. என்ன காரில் எந்த நசலன்னு சொல்லி ஒழுங்கா உங்களுக்கு கண்டுபிடிக்கல. நீங்கள் விண்வெளிக்கு போகிற அந்த அந்த வாகனத்தோட இதை தான் கண்டுபிடிக்க போகிறேன். ஆ சரி சரி சரி. விண்வெளியிலேருந்து 9 மாதத்துக்கு பிறகு இந்த பூமிக்கு வந்தால் பிறகு பெரி வில்மோட தாத்தோட ஹஸ்பண்ட், அதில் பெரி வில்மோட மச்சன் பெரி வில்மோவை பார்க்கறதுக்கு வந்தீங்க. இப்போ அதை பற்றி தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். மச்சன், மச்சன் என்ன செய்தி? 9 மாதம் ஐயோ உன்னோட மேலே பாருங்களே மெலிஞ்சு போய்த்தப்பா. எப்படி இந்த பொடியனா ஜம்புக்கமாக தக்க தக்க தக்கன்னு இந்த பொடியை மெலிஞ்சு போய்த்து சரியாக சாப்பாடு இல்லையாக்குவே. ஓ இனி 9 மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் உடம்பு இறங்கியே அதுதான் சரி. அங்கெல்லாம் அந்த கிராவிட்டின்னு சொல்கிறது கூட ஈர்ப்பு திசை இல்லை. ಆ டைமு கொஞ்சம் மேலிக்கு இதெல்லாம் கொஞ்சம் பாதிக்கிய. இது சின்னவளும் இந்த மாமா பார்க்கணும் மாமா பார்க்கணும்னு சொல்லி சொல்லி அழுது அழுது இருந்தா. கூட்டி வரேனே நீ தாத்தாவையும் கூட்டி தாத்தாவையும் புள்ள ரெண்டு பேரையும் கூட்டி வரேனே. இல்லை வார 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 அதுக்கு முந்தி இதை உங்களோட தாத்தா என்கிட்ட என்ன கொஞ்சாதி ஒரு விஷயம் கூட சொல்லி அனுப்பி நீ அதை கொஞ்சம் கேட்டுக்க போகிறதுக்கு வந்த. அவங்க எல்லாம் வருவது பார்க்கறதுக்கு வருவது. எந்த சின்ன தாத்தா இல்லை இதை அங்கே பேத்துட்டு வரக்குள்ள கொண்டு வந்த இந்த தொப்பி சாக்லேட் அதை பொரின் இந்த ட்ரிங்க்ஸ் தூள் அது இது எல்லாம் சரி இந்தாக்க சின்னவளுக்கு என் கையில் தந்து அனுப்ப சின்ன உங்களுக்கு. சாக்லேட்டா? நீங்களே இது கட்டாருக்கு பேத்துட்டு வந்த இல்லாட்டி துபாய்க்கு பேத்துட்டு வந்த இது சவுதிக்கு பேத்துட்டு வந்த சொல்லி சாக்லேட் தொப்பி எல்லாம் கொண்டு வரதுக்கு.
விண்வெளிக்கு போயிட்டு வந்து கொள்ளையில 9 மாசமா இருந்துட்டு வந்தீங்க. எங்களுக்கே தின்னத்துக்கு சாப்பாடு போதாம இந்த இன்னும் 2-3 நாள் போனாக்கா எங்கள்கிட்ட சாப்பாடு முடிஞ்சிடும். தின்ன ஈக்கியத்தை கொண்டாட சொல்லு. ஐயோ, இவன் எந்த நடந்தாலும் பரவாயில்ல, இந்த வெளி வசக்க பேத்துட்டு வந்தோடனே இந்த சொப்பு சாக்லேட் கேட்டு கொண்டு தான் வாரேனா. அப்படியா? சரி, அப்போ சேர்த்து கொண்டு நீங்கள் செவ்வாய் கிரகத்துக்கு போகிறதுக்கே நிற்க அந்த டைமுக்கு சரி கொண்டு வாங்கோ. செவ்வாய் கிரகத்துக்கு போயிட்டு கொண்டு கொண்டு வாங்கோ. சரி, விண்வெளிக்கு போன இனமொத்தர் தான் வந்து நிக்கன்னு செல்வரோட ஒய்ஃப். நிக்கும் ஒய்ஃபும் பேசுகிற ஒரு டயலாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். அப்பா, வார வார 9 மாதமாக நிம்மதியாக நின்றப்பா. இப்போ காது கான் அடைச்சி கேட்கறதுக்கு நில்ல. வார மாதம் இந்த செவ்வாய் கிரகத்துக்கு போகிறேன் 3 மாதத்துக்கு. செவ்வாய் கிரகத்துக்கு சரி போய்ட்டு நிற்கணும் கொஞ்சம் 3 மாதத்துக்கு நிம்மதியாக சரி நிற்கிறதுக்கு. ம்.
சரி சரி, போனதெல்லாம் போதும். இந்த இப்போ நீங்கள் அங்கே போய்த்து நின்றே 9 மாதம் ஆகினே வர்றதுக்கு எந்த செஞ்சு கொண்டீங்க நீங்கள் அங்கே?
இனி அங்கே போய்த்து 9 மாதமாக நின்று இந்த ரொக்கட்டை சமைச்சா இனி பூமிக்கு வரையில வந்து ட்ரை பண்ணி கொண்டு தான் நின்று ரொக்கட்டில் ரிப்பேர் பண்ணி பண்ணி தான் நின்று நீ 9 மாதமாக.
சரி சரி, அங்கே இந்த ரூம் எல்லாம் இருக்கா எல்லாருக்கும்?
ஓ, 3 பேருக்கும் 3 ரூம் ஈக்கு, நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. 3 பேரும் 3 ரூம் ஈக்குதாங்களே.
அப்போ டாய்லெட் பாத்ரூம் எல்லாம்?
அதுக்காண்டி சொல்லி வேறு வேறு அட்டாக் பாத்ரூம் ஃபிட் பண்ணல, ஒரு டாய்லெட் தான் நீக்கி நீ 3 பேரும் அதை தான் யூஸ் பண்ணினேன்.
ஓ, நீங்கள் நல்லா போயிட்டு அங்கே நல்லா 9 மாதமாக நின்றுட்டு வந்த. நாங்கள் தான் இங்கே படாத பாடு பிள்ளைகளை வச்சுக்கொண்டு ஸ்கூலுக்கு போகவும், கிளாஸுக்கு அனுப்பவும், கரண்ட் பில் கட்டவும், தண்ணி பில் கட்டவும், கடைக்கு போகவும். எங்களுக்கு தான் தெரியும் நாங்கள் இங்கே இருந்து கொண்டு பட்ட பாடுன்னு தெரியும். அந்த இப்போ கோலுன்னு வந்தே யார் என்னது கோல் பண்ணி?
சுனிதா தான், சுனிதா வில்லியம்ஸ்.
ஆ சரி சரி, இப்போ கோல் பண்ணது பேசினதெல்லாம் போதும். எந்த
கோயில் அவ வந்த உடனே நடந்தாமே இந்த எனக்கு நடக்கணுமா அப்படி இப்படின்னு சொல்லி கேட்கத்தான் கோல் பண்ணிட்டேன். சரி சரி சரி, நீ சரி, இந்த வார மாதம் செவ்வாய் கிரகத்துக்கும் போ.
அந்த இந்த இதுக்கு பிறகு இந்த விண்வெளிக்கு போகிற வேலையெல்லாம் வந்து வச்சுக்கொள்ள வேணாமாங்க. போனதெல்லாம் போதுமாங்க. பெருநாளும் வருது, வாங்க உடுப்பெடுக்க போ.
போம் போம் போம். விண்வெளிக்கு போனாலும் எங்கே போனாலும் ஒரு நாளே கணக்காக உடுப்போகணும் எங்களுக்கு. ம்.
These nuts, these nuts, these nuts, these.